கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசிப்போம்னு சொன்னால் அதில் ஒரு அருமையான வார்த்தை இருக்குது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம் வாசி.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்ய தக்கவனுக்கு செய்யாமல் இராதே.
ஆமேன். போதும். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. ஓகே, இந்த வசனத்துல இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்தார். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அந்த திராணி, நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது, இந்த திராணினா என்னது நினைக்கிறீங்க? நன்மை செய்ய திராணி அப்படிங்கிறது என்ன நினைக்கிறோம்? ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க, நன்மை செய்யறதுக்கு திராணின்னா இப்போ ஒருத்தருக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது, என்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, அதை நான் கொடுத்தா அது அவங்களுக்கு பெரிய நன்மையாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு இருக்குது அப்படின்னா இதுக்கு பேர் திராணி. செய்யத்தக்கவர்களுக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதுன்னு பைபிள் போட்டிருக்குல்ல. ஸோ கொடுக்கறதுக்கு கேட்குறாங்க, கொடுக்கறதுக்கு எனக்கு இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு பேர் தான் திராணி அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. இதுதான் நிறைய டைம் நம்மளுமே யோசிச்சிருப்போம், திராணினா இதுதான் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு புதிய வெளிச்சத்தை நான் இந்த செய்தியின் மூலமாக உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நன்மை செய்வதற்கான திராணி அப்படிங்கிறது வெறும் நம்ம கையில் இருக்கிற பணமோ பொருளோ மட்டும் கிடையாது. இன்னும் சொல்லணும்னா, சில நேரங்களில் உங்கள்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், பொருள் இல்லாமல் இருக்கலாம், நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும், நிறைய மனிதர்களுடைய அறிமுகங்கள் இருக்கும், சில பெரிய பெரிய தலைவர்களுடைய அறிமுகங்கள் இருக்கும். அது கூட சில நேரங்களில் சிலருக்கு தேவைப்படக்கூடிய நன்மையாக இருக்க முடியும். அதுவும் அது மட்டும் அதுவுமே திராணி லிஸ்ட்டில் நான் கொண்டு வர விரும்பலை, அதை மட்டும் திராணி லிஸ்ட்டில் கொண்டு வர விரும்பலை. இன்னும் என்ன சொல்லணும்னா, உங்களுடைய அனுபவம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட சில நேரங்களில் நீங்கள் திராணி நினச்சிட்டு இருப்பீங்க. எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அது வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் திராணி இல்லை. இன்னும் சொன்னால் நாலேஜ், சில விஷயம் நீங்கள் அறிஞ்சு வச்சுருப்பீங்க, மற்றவங்களுக்கு அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறது அதுவும் உங்களுக்கு இருக்கிற திராணி அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். இன்னும் சொல்லணும்னா, யோவானும் பேதுருவும் இல்லையா, ஜெபாலயத்துக்கு போகும்போது அங்கே சொன்னாங்க, அங்கே ஒரு பிறவி சப்பானி இருக்கிறான், ஏதாகிலும் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சொல்கிறாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இருக்கிறத உனக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கிஃப்டை, தன்னுடைய கர்த்தர் நமக்கு தனக்கு கொடுத்த வரங்களை ஆப்ரேட் பண்ணுறாங்க. எழுந்து நட, நசரேயனாகிய இயேசு நாமத்தில் எழுந்து நடன்னு சொல்லி அவனை எழுப்பி நிப்பாட்டுறாங்க. இப்போ அந்த இடத்துல அந்த பிறவி சப்பானிக்கு தேவையான ஒரு நன்மை, அவனுக்கு நன்மை தேவைப்பட்டுச்சு. அதை செய்யும்படியான திராணின்னு நம்ம எதை மட்டும் எடுத்துக்க முடியாது தெரியுமா? அவன் எழுப்பி விட்டான் பார்த்தீங்களா, அந்த கிஃப்ட் மட்டும், அந்த வரம் மட்டும் அவனுடைய திராணியாக இருக்க முடியாது. ஏன், எதை வச்சு இதெல்லாம் சொல்கிறேன்? அப்போ திராணினா என்ன? ஏன் இதெல்லாம் நான் திராணி அப்படிங்கிற லிஸ்ட்டில் முழுமையாக கொண்டு வரல அப்படின்னா, நிஜமாகவே நன்மை செய்யும்படியான திராணி அப்படிங்கிற ஒரு விஷயம், இது எல்லாம் நமக்கு தேவை. கொடுக்கறதுக்கு பணமும் பொருளும் கான்டாக்ட்ஸும் அனுபவங்களும் அறிவும் ஜெபம், இதெல்லாமே நமக்கு தேவை தான் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே இந்த திராணிங்கிற லிஸ்ட்டில் ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே அடியாயிடும். அது என்ன அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி, ஆவிக்குரிய ஒரு முதிர்ச்சி. ஒரு முதிர்ச்சிங்கிறது தான் நான் சொல்கிறேன், ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி தான் மிக முக்கியமான திராணியாக இருக்கிறது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். எதை வச்சு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட ப்ராக்டிக்கலாக நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன், நான் நிறைய நன்மை செஞ்சுருக்கிறேன் பிரதர், ஆனால் அதை யாருமே நினைக்கிறது இல்லை அப்படின்றவாங்க. இன்னும் சொல்லணும்னா, நான் நிறைய நன்மை செஞ்சேன், ஆனால் அவங்க எனக்கு நன்றி கெட்டவர்களாயிட்டாங்க அப்படிம்பாங்க. இன்னும் சொல்லணும்னா, நான் நன்மை செஞ்சேன், ஆனால் நான் செஞ்ச நன்மைக்கு கைமாற அவங்க எனக்கு தீமை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுகிற ஆட்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போது நன்மை செய்கிறதுனா, செய்ய திராணின்னா என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் அந்த ஆவிக்குரிய முதிர்ச்சி அப்படின்னு, பக்குவம். ஏன் வந்து இந்த பக்குவத்தை நான் திராணின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வசனம் இருக்குது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருப்போம். ஏன் இந்த வார்த்தை அப்படி சொல்லப்பட்டிருக்குது? நன்மை செய்கிறதுல ஏன் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாதுன்னு பைபிளில் போட்டிருக்குது அப்படின்னா, இதுதான் விஷயம். நான் நன்மை செஞ்சு நிறைய கெட்ட பேர் ஆயிடுச்சு எனக்கு அப்படிம்பாங்க. நன்மை செஞ்சு நிறைய வந்து நான் பேட் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போயிருக்கிறேன், நான் நன்மை செஞ்சு நான் வந்து ரொம்ப துவண்டு போயிட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, நன்மை செய்கிறதுலே சோர்ந்து போகாமல் இருப்போமாக அப்படின்னு. அப்போ இந்த சோர்ந்து போகக்கூடிய இருதயம் பக்குவம் இல்லாத இருதயம் அல்லது முதிர்ச்சி இல்லாத இருதயம்னு சொல்ல முடியும். அதான் உங்களுக்கு பணம் இருக்கலாம் நீங்கள் செய்யறதுக்கு, உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கலாம், உங்களுக்கு திறமை இருக்கலாம் நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு. ஆனால் அது மட்டும் திராணியாகி விட முடியாது. என்ன அப்படின்னா, நீங்கள் நன்மை செய்யும் பொழுது அது நிமித்தம் கூட உங்களுக்கு என்ன பண்ணலாம், சில சோர்வுகள் சில போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியும். அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, அந்த டைமில் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எதை பக்குவம், அதாவது அந்த திராணிங்கிறத நான் சொன்னேன், முதிர்ச்சின்னு சொன்னேன், பக்குவம்னு சொன்னேன். நீங்கள் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சிட்டீங்க, நீங்கள் நன்மை செஞ்சுட்டு உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு அப்படின்னா அதுவுமே ஒரு பக்குவம் இல்லாத இருதயம்னு கூட சொல்ல முடியும். என்ன எதிர்பார்ப்பு? நாம நன்மை செஞ்சு நான் நன்மை செஞ்சிருக்கேன், அவனும் எனக்கு நன்மை செய்வான் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து திராணி இல்லை. திராணி இல்லாத ஒரு நன்மையை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஏன்னா ஒருத்தங்க பைபிள் சொல்லுது, கைமாறு கருதாமல் உதவி செய்யுங்கள். ஒருத்தன் உனக்கு திரும்ப தருவான் அப்படின்னு நினச்சி நீ கொடுக்காத, உனக்கு திரும்ப நன்மை செய்வான்னு நினச்சி நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாத்தையுமே நன்மையை வந்து லவ்வில் தான் ஆப்ரேட் பண்ணணும், அன்பு நிமித்தமாக தான் செய்யணும். ஏன்னா இயேசு எந்த ஜனங்களை சுகமாக்கினாரோ, எந்த ஜனங்களுக்கு அற்புதத்தை செஞ்சாரோ, அந்த ஜனங்கள் மூலமாகவே காயப்பட்டார், அந்த ஜனங்கள் மூலமாகவே அடிக்கப்பட்டார். அப்போ நன்மை செய்யறதுக்கு வந்து திராணி எது அப்படின்னா வரங்கள் மட்டும் கிடையாது. சில நேரத்தில் இப்படி நான் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் ஜெபம் பண்ணி தான் பிரதர் அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சு, ஆனால் இப்போ பாருங்க என்னை மதிக்கிறதே இல்லை. நான் ஜெபம் பண்ணி தான் அவங்களுக்கு இந்த காரியம் நடந்துச்சு, ஆனால் பாருங்க அவங்க என்னை வந்து அவங்க கண்டுக்கிறது கூட இல்லை. நான் ஜெபம் பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சு அவங்களுக்கு, அவங்க அற்புதம் செஞ்சாங்க கர்த்தர், ஆனால் அதில் இப்போலாம் அதை நினச்சி கூட பார்க்கறதில்ல அப்படின்னு. இப்போ என்னன்னா, அவங்க பண்ணுற ஜெபம், மற்றவங்களுக்காக பண்ணுற ஜெபம் அது ஒரு நன்மையான விஷயம்தான். அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஜெபம் தேவைப்படுது, இவங்க அதுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க, அற்புதம் நடக்குது. ஆனால் அவங்க மீண்டுமாய் இவர்களை நினச்சி பார்க்கல, நன்றி இல்லாதவர்களாக இருந்தாங்க, நன்மையை மறந்துட்டாங்க அப்படின்னா அதனால நன்மை செய்த நீங்கள் சோர்ந்து போவீர்கள் என்று சொன்னால், பைபிள் சொல்லுது, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருப்போமாக. அப்படின்னா சோர்வு, அதில் கூட நீங்கள் சோர்வடையக்கூடாது. அப்படின்னா அதுக்கு தான் ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சி தேவை.
அந்த முதிர்ச்சி லவ்வில் தான் இருந்து வரும். அன்பு நிறைஞ்சிருக்கிற இடத்துல முதிர்ச்சி, பக்குவம் உண்டாகும். ஸோ நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது அப்படின்னா, நீங்கள் நன்மை செய்கிறதுக்கான மிக முக்கியமான திராணி என்ன தெரியுமா? ஒரு பக்குவமான இருதயம். அப்புறம் ஒரு, அது எப்படி சொல்லலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லலாம். ஒரு ஆவிக்குரிய பலன் உங்கள் ஹார்ட்டில் இருக்கணும். ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சி உங்கள் ஹார்ட்டில் இருக்கணும். அப்புறம் வந்து இருதயத்தில் எப்பொழுதுமே சந்தோஷமாக நீங்கள் அதை செய்யணும். ஏன்னா சில நேரத்தில் சிலர் கேட்போம், இப்போ ஏன் நீங்கள் இதை ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, போதும் போதும், நான் செஞ்ச ஹெல்ப்புக்கு எனக்கு கிடைச்ச பிரதிபலன் வந்தது, போதும் போதும் அப்படின்னு அவங்க சலிச்சிக்கிற லைஃப்பை நம்ம பார்க்க முடியும். காரணம், அந்த நன்மை செய்கிறதுனால அவங்க ரியாக்ட் பண்ண நன்மை யாருக்கு செஞ்சாங்களோ அவங்க மூலமாக வந்த பிரதிபலனால ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. அதனால அவங்களால நன்மை செய்கிறதையே இனிமேல் விட்டுறணும் அப்படிங்கிற தீர்மானத்துக்குள்ள நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதான் சொல்ல வந்தேன், நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது அப்படின்னா உங்க திராணியை நீங்கள் வளர்த்துக்கோங்க. நன்மையை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் பணம் இருக்கலாம், பணத்தை கொடுத்தா மட்டும் திராணி இல்லை. பணம் ஒருவேளை அந்த பணத்தை வந்து அவங்க திரும்ப கொடுக்க முடியாமல் போகலாம். அது நிமித்தம் உங்கள் இருதயம் அவங்கள குறித்து என்ன யோசிக்குது அப்படிங்கிற விஷயம்தான் உங்கள் இருதயத்தில் இருக்கிற திராணி, ஆவிக்குரிய பலன், ஆவிக்குரிய முதிர்ச்சி, ஜாய்ஃபுல் ஹார்ட். இந்த மூணும் தான் உங்கள் இருதயத்தின் திராணியாக இருக்க முடியும் நன்மை செய்வதற்கு. ஸோ இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் அப்படின்னா அவர் அதுக்கு திராணி உள்ளவராக இருந்தார். யாரு எந்த ஜனங்களை அவர் சுகமாக்குனாரோ, எந்த ஜனங்களுக்காய் அவர் வந்து அவ்வளோ இறங்கி ஊழியம் செஞ்சாரோ, அந்த ஜனங்களாலேயே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். ஸோ அதை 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 அவர் அன்பினால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அது. ஆனால் அதனால் அவர் என்ன பண்ண, தன் நன்மை செய்கிறத அவர் விட்டு விடவே இல்லை. காரணம், நன்மை செய்கிற அவர் சோர்ந்து போகவே இல்லை. அந்த திராணியை தான் வளர்த்து கொள்ள வேண்டும். நன்மை செய்யும்படி திராணி அப்படிங்கிறது ஆவிக்குரிய முதிர்ச்சியையும் பக்குவத்தையும் சந்தோஷமான இருதயத்தையும் அது காண்பிக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.